கணவர் வந்து நம்மளை அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அடிக்கவே முடியாது. அப்போ மனசுக்குள்ளே வந்து அதை வச்சுக்கிட்டே இருந்துட்டு பொறும்பிக்கிட்டு, ஐயோ இந்த மாதிரி ஒரு எக்கனாமிக்காக ஒரு லைஃப்பில் நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி நம்ம கர்ம கணக்குகள் படியும் அதெல்லாம் தாண்டி வர வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆனால் அடி வாங்கினதுக்கப்புறம் கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எழுந்திரிச்சு வந்து நம்ம நார்மலாக இருக்கோம் அப்படின்னா அதுக்கு சாப்பிட வேண்டிய சில மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகை எங்கே சீக்கிரம் எனக்கு தா அப்படிங்கிறீங்களா? அப்போ நீங்கள் டெய்லி அடி வாங்கிக்கிட்டு இருக்கீங்களா? அவங்க வேகமாக அடிக்க வரும்போது நீங்கள் திரும்பிக்கோங்க. அந்த மூலிகை என்னது நான் இப்போ போட்டு விடுறேன். ஸோ அடி வாங்கினா வலிக்குதா, நான் காலை வாங்கி விடுறேன், நான் பார்த்துக்கிறேன், don't worry. நான் உங்களை பார்க்குறது பார்த்து எங்கே நீங்கள் நல்லா பண்ணிடுவீங்களோ, உங்கள் கணவரே உங்களை ரொம்ப நேசிச்சிருவாங்க. சாமி, நம்ம உடம்புல வந்து அந்தந்த இடத்துல பாக்கெட்ஸ் ஆஃப் கேஸஸ் இருக்கும் தெரியுமா? அதை நம்ம பூண்டெல்லாம் இடித்து சாப்பிட்டுட்டோம்னா வாய்வை வந்து கலைச்சி விட்டுடும். இது உங்களுக்கே தெரியும். ஆனால் நம்ம மனசில் வந்து அங்கங்கே தேங்கி இருக்க கஷ்டத்தை எப்படி கலைக்கிறது சொல்லுங்கள்? பிடுங்கி எடுக்க முடியுமா? முடியாது. துடிச்சு குளித்து சரி பண்ண முடியுமா? முடியாது. அதுக்கெல்லாம் ஒரு தீர்த்தத்துக்கு போனால் முடியும். ஆனால் காய் திருமேனி வச்சு அப்படியே நீங்கள் மசாஜ் பண்ணுறது, அப்புறம் சில சில மூலிகையெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் வச்சு நீங்கள் ரிலாக்ஸ் ஆனீங்கன்னா நீங்களே ஞாபகப்படுத்தி என்னங்க என்னை கொஞ்சம் அடிங்களே அப்படின்னு ஆ சொன்னால் தான் அடிக்க முடியும். அந்த மாதிரி மூலிகையெல்லாம் இருக்குது. Be in touch with me, stay connected. You.